வணக்கம். தமிழ்நாட்டுல டிஜிட்டல் வளர்ச்சி அபரிமிதமா இருக்குன்னு நாம எல்லாரும் சந்தோஷப்படுறோம். ஆனா இந்த வெளிச்சத்துக்கு பின்னால ஒரு இருண்ட நிழல் உலகம் இருக்கு. ரொம்பவும் பின்தங்கிய நலிவடைஞ்ச மக்களை குறி வச்சு சுரண்டப்படுற ஒரு கண்ணுக்கு தெரியாத பொருளாதாரம் அது. வாங்க, அந்த டிஜிட்டல் நிழல் உலகத்துக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நம்ம கையில இருக்கிற இந்த மொபைல் ஸ்கிரீனுக்கு பின்னால நம்ம பலருக்கு தெரியாத ஒரு உலகம் இயங்கிட்டு இருக்கு. அங்க நிஜத்துல என்னதான் நடக்குது? இந்த கேள்வியோட தான் நம்மளோட இன்றைய அலசலை தொடங்க போறோம்.
குறிப்பா கொரோனாவுக்கு பிறகு இன்டர்நெட் பயன்பாடு பல மடங்கு அதிகமாயிருச்சு. இத பயன்படுத்திக்கிட்டு ஒரு மறைமுக பொருளாதாரமும் ராக்கெட் வேகத்துல வளர்ந்திருக்கு. இது வெறும் இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற பிரபலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல. தினமும் கூலி வேலைக்கு போற ஏழை மக்களை பணைய வச்சு பல நூறு கோடிகள் புழங்குற ஒரு பெரிய நெட்வொர்க்கா இது உருவெடுத்திருக்கு. சரி, அப்போ இந்த வலையில சிக்கிறவங்க யாரு? அவங்கள இதுக்குள்ள தள்ளுற அந்த சக்தி எது? வாங்க, இந்த சுரண்டலோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம்.
இப்போ இந்த ஒப்பீட்டை பாருங்களேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஒரு பக்கம் நாள் முழுக்க வெயில்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கிடைக்கிற கூலி வெறும் 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய். ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, வீட்ல இருந்தபடியே வாரத்துக்கு 3000ல இருந்து 5000 ரூபாய் சம்பாதிக்கலான்னு ஒரு ஆசை வார்த்தை. இந்த பண வித்தியாசம் எவ்ளோ பெருசு பாத்தீங்களா? இதுதான் பலரையும் யோசிக்காம இந்த ஆபத்தான பாதைக்குள்ள இழுத்துடுது. இதுக்கு முக்கிய காரணம் வறுமை தாங்க. அதுதான் ஆணிவேர். ஆனா இப்ப என்ன ஆகிருக்குன்னா, இந்த நெட்வொர்க் நகரங்களை தாண்டி கிராமங்கள் வரைக்கும் போயிடுச்சு. டிஜிட்டல் உலகம் பத்தின அறிவோ, ஆன்லைன்ல என்ன மாதிரியான குற்றங்கள் நடக்குங்கிற விழிப்புணர்வோ இல்லாததுனால இந்த மக்கள் ரொம்ப சுலபமான இலக்கா மாறிடுறாங்க.
இது ஏதோ தனிப்பட்ட நபர்கள் தானா முன்வந்து செய்யற விஷயம் அல்ல. இதுக்கு பின்னால பக்காவா பிளான் பண்ணி ஒரு பெரிய கிரைம் நெட்வொர்க் இயங்குது. அந்த நெட்வொர்க் எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த சிஸ்டம்ல ஏஜென்ட்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட பங்கு ரொம்ப முக்கியமானது. சொல்லப்போனா அவங்க தான் இந்த நெட்வொர்க்கோட முதுகெலும்பு. இவங்க தான் கிராமம் கிராமமா போய் பண கஷ்டத்துல இருக்கிற குடும்பங்களை டார்கெட் பண்ணி அவங்கள இந்த சுரண்டல் சக்கரத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க.
இந்த சுரண்டல் எப்படி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸா நடக்குதுன்னு பாருங்க. முதல்ல ஆட்களை பிடிக்கிறது, அப்புறம் அவங்களுக்கு வெளிநாடு ஆப்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணி தர்றது, அதுக்கப்புறம் பாக்குறவங்கிட்ட இருந்து டிஜிட்டல் டோக்கன் வடிவத்துல பணத்தை வசூல் பண்றது, கடைசியா வர்ற வருமானத்துல கொஞ்சூண்டு பணத்தை மட்டும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு சிங்க பாகத்தை ஆப் ஓனர்களும் ஏஜென்ட்களும் எடுத்துக்கிறாங்க. இது ஒரு கம்ப்ளீட் சுரண்டல் சிஸ்டம்.
சரி, இப்போ இந்த நிழல் பொருளாதாரம் எவ்ளோ பெருசுன்னு பேசலாம். இந்த பண பரிமாற்றத்தோட அளவு கேட்டா இந்த பிரச்சனையோட தீவிரம் நமக்கு நல்லாவே புரியும்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். தமிழ்நாட்டுல மட்டும் இந்த கண்ணுக்கு தெரியாத தொழில்ல எவ்ளோ பணம் புழங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க, நீங்க பாக்குறது கரெக்ட் தான். நம்பகமான வட்டாரங்கள் சொல்ற கணக்குப்படி ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1000 கோடியிலிருந்து 2000 கோடி ரூபாய் வரைக்கும் அந்த தொழில்ல புழங்குதான். அடேங்கப்பா, இதுவே ஒரு மினிமம் கணக்கு தான்னு சொல்லும்போது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு இல்லையா?
இவ்ளோ பெரிய பணப்புழக்கம் இருக்கிற ஒரு விஷயத்த தனிப்பட்ட நபர்களோட விருப்பம்னு நம்மால சொல்லவே முடியாது. இதுல சந்தேகமே இல்ல, இது பெரிய முதலீடுகளோட இயங்குற ஒரு திட்டமிட்ட குற்றம்.
ஓகே, இந்த பிரச்சனையின் ஆழத்தை நாம இப்ப பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு என்ன தீர்வுங்கிறத நோக்கி போலாம். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு பத்தாது, பல வழிகள்ல நாம இதை அணுகணும்.
இதுக்கு ஒரு முன்முனை தீர்வு தேவைப்படுது. ஒன்னு, சட்ட ரீதியா சைபர் கிரைம்ல டிஜிட்டல் நெறிமுறை பிரிவுன்னு ஒன்னு ஆரம்பிச்சு வெளிநாடு பணப்பரிவர்த்தனைகளை கண்காணிக்கணும். ரெண்டாவது, கல்வி. ஸ்கூல் பாடத்திட்டத்திலேயே டிஜிட்டல் பாதுகாப்பு பத்தி சொல்லிக் கொடுக்கணும். எல்லாத்தை விட முக்கியமானது மூணாவது, பொருளாதாரம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிலையான ஒரு கண்ணியமான வருமானத்துக்கு நாம வழி செஞ்சு கொடுக்கணும்.
கடைசியா நாம எல்லாரும் மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். இந்த பிரச்சனை வெறும் பணத்தை பத்தினது இல்லைங்க. இது மனித மாண்பு, பாதுகாப்பு, அறம், இது எல்லாத்தையும் சம்பந்தப்பட்ட ஒரு சிக்கல்.
இந்த டிஜிட்டல் இருள் நம்ம சமூகத்துல இன்னும் பரவாம தடுக்க ஒரு சமூகமா நாம என்ன செய்ய போறோம்? இந்த கேள்வியோட இந்த அலசலை நான் முடிக்கிறேன். யோசிப்போம், செயல்படுவோம்.